என்ன வச்சுங்க, அவர் மாவட்ட பொறுப்பாளர் போதும், ஒண்ணு ஒண்ணு போதும்னு சொன்னா அப்ப அடிச்சிருக்கேன்.
போய் எடுத்து அரசு எடுங்க.
போட்டு போட்டுரு. இதுக்காக ஒரு நேரத்தை செலவிட வேண்டாம், அதான் பார்த்தோம்.
இல்ல இல்ல, ஏன்னா கொரோனால வர முடியாம போச்சாங்க.
மாவட்ட மாவட்ட பொறுப்பாளர் மாவட்ட பொறுப்பாளர் நல்லா இருக்கு. வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும்.
கொஞ்சம் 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 நகருங்க.
அவர் கடைக்க போய் வந்துட்டாங்க வந்துட்டாங்க. நல்லா இருக்கு. என்ன நல்லா இருக்கு. வணக்கம் எல்லாருக்கும்.
போங்க உள்ளார.
வாங்க, வணக்கம். உங்க டிஆர் சார் வந்தாரா?
டிஆர் சார் வந்தாருங்க.
ஆ, டிஆர் மாவட்ட பொறுப்பாளர் ரெண்டு ரெண்டு பேரும் கூப்பிடுங்க.
வாங்க வாங்க,
டிஎஸ் வந்தாலும் கேட்டுக்கோங்க. வரட்டும் வரட்டும், எல்லாரும் வரட்டும். ஒண்ணும் இல்லை, வரட்டும் வரட்டும். எப்படி கொஞ்சம் நான் வந்து நீங்க முதல்ல கொஞ்சம் இடைவெளி, கொஞ்சம் இடைவெளி கொஞ்சம் கூட்டம் இல்லாம, கொஞ்சம் கூட்டம் இல்லாம, கூட்டமா தான் இருக்கு, கூட்டமா கூட்டமா தான் இருக்கு.
வாங்கண்ணா, கேட்டுருக்கீங்களா? அங்கெல்லாம் வந்தாரு, சொல்லிட்டாரா?
கேட்டேன்.
ஆ,
பட்டுக்கோட்டையில பார்த்தேன்,
சொல்லிட்டாரா? ரைட், அப்பனா சரி, பொறுங்க. யார் வாங்குறா? ஆ, சார் வர சொல்லுங்க. இங்கிட்டு வாங்க சார்.
நீங்க அவங்கள விடுங்க.
இங்கிட்டு வாங்க சார். விடுங்க. நீங்க மறைக்க ஆ மறைக்காம யார் வாங்குறா?
போட்டோ போட்டோ எடுங்க.
அந்த அந்த அதான் அதான் அதான்
கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க சார்.
வணக்கம்.
போட்டோ போட்டோ எடுங்க. நாளைக்கு கிளியரா எடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறங்க சார். சார் கையை
மன்சூரே அது கிளியரா எடுங்க.
ஓகே ஓகே ஆ ரைட்.
மன்சூர் அமெரிக்கால அனுப்பிடுறேன். இன்ஷா அல்லாஹ்.
அவங்ககிட்ட வாங்கம்மா. அதுக்கு கொஞ்சம் நடவடிக்கை தீவிரம் பண்ணு. அது ஒன்று தீவிரம், அது ஒன்று கொடுத்துருங்க.
சில கட்டுரைகள்லாம் உங்களுக்கு எழுதிக்கிறாங்க.
சரி,
என்ன அது இருக்குதுன்னா என்ன இருக்கு?
நன்றி.
ஆனா அந்த ஒன் டைம் சமாச்சாரம் கொஞ்சம் சட்டசபையில பேசி எப்படியாவது கொண்டு வரதுக்கு வழி பாருங்க.
நான் எவ்வளவு சீக்கிரம் அதை பண்ண முடியும் பேசி.
ஏன்னா உங்களுடைய ஆட்சி பொற்கால ஆட்சி. மேலே விபி சிங்கு கலைஞர் நீங்க இருந்தீங்க தெரியுமா முன்னாடி. ஆனா எங்க வாழ்க்கையில பொற்கால ஆட்சின்னு இப்போ திருப்பி வந்திருக்குது. அது அந்த மாதிரி நீங்க நிறைவேற்றி வைக்கணும், சரிங்களா?
ஆமா, அதெல்லாம் நமக்கு நமக்கு வந்துருச்சு. அதெல்லாம் கரெக்டா பண்ணிடுவாங்க.
இந்த ஒண்ணு, அந்த ஒண்ணு தான் நமக்கு குறை.
அதான் குறை.
அது ஒண்ணு.
நம்ம எதிர்பார்த்தது அண்ணாதுரை தான்.
முப்பத்தஞ்சு தான் வந்துட்டு இருக்கு நம்ம ஊர்ல.
ஆமா,
மற்றபடி நூத்தி பத்து ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க, நம்ம அதை பண்ணிக்குவோம்.
நூத்தி பத்தே வேணும் நம்ம ஊர் கெப்பாசிட்டிக்கு. அது வந்து இது கேட்கறாங்க, டிரான்ஸ்ஃபார்ம் வைக்கிறதுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் வைக்கிறதுக்கு ஈபில இடம் கேட்கறாங்க. அது நம்ம எப்படி ப்ரொவைட் பண்றோம்னு தெரியல.
நான் அதை பார்த்துக்கிட்டு சொல்றேன்.
கொஞ்சம் பார்த்து பேசிக்கணும்.
பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம சப்ரேஸ் ஆஃபீஸுக்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
சரி சரி.
அதே மாதிரி நம்ம அரசு இடம் என்னங்கிறத நம்ம கலந்துக்கிட்டு
நான் கூட ஒரு மெயில் மாதிரி அடிச்சு அவருக்கு நம்ம செந்தில் பாலாஜி கூட அனுப்பியிருக்கிறேன்.
அனுப்பியிருக்கலாம்.
ஆமா சரி, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குங்க.
எனக்கு அதை வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க, நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க.
அத நம்ம காலத்துல தான் அந்த டிரான்ஸ்ஃபார்ம் வச்ச இடம். இப்போ மறுபடியும் அதே இடத்துல வச்சிடலாம் வச்சிடலாம் வச்சிடலாம்.
தம்பி
இபில இருந்து கேட்கறாங்க டிரான்ஸ்ஃபார்ம் வைக்கிறதுக்கு இடம்
இடம் கொடுக்க மாட்டாங்க. அதை முத கொஞ்சம்
இடம் நம்ம
அதான் இடம் தான் சொல்றாப்ல.
பேசுங்க.
கொடுக்க மாட்டேங்கிறாம யாரும் கொடுக்க மாட்டேங்கிறான்னு
வேற இடம் நம்ம கலந்துக்கிட்டு
இடம் சொல்லி
தெரியல.
செய்வோம். இடம்
அது நம்ம
அவங்க தயாரா இருக்காங்க.
ஆ ஆ இடம் ஒன்று ஏதாவது ஒன்று
அஸ்லமெல்லாம் வச்சு பேசி கொஞ்சம் முடிவு பண்ணணும்.
அந்த சித்திக் பள்ளின்னு இருக்கு, அதை நீங்க பேசுங்க, அவங்க போட்டு கொடுக்கறதுக்கு.
அதான் அதான் இல்ல மூணு இடம் கேட்கறாங்க. அது எப்படி நம்மளா எப்படி பொதுமக்கள் வந்து ப்ரொவைட் பண்ணணும்னு தெரியல. எவ்வளவு ஸ்பேஸ் இடம் இருக்குது ஆல்ரெடி நம்ம கொடுத்தது தானே ஏற்கனவே.
இல்ல இடம் இடம் சம்பந்தமா ஏதாவது
அரசாங்கத்துக்கு தனியார் மூலமா நம்ம நிறைய இடம் கொடுத்துருக்கோம்.
ஒரு ஒரு கலந்து ஒரு ஏதாவது ஒரு இடத்துக்கு ஒரு ஒத்த கருத்துல ஒரு இடம் ஏதாவது சொல்லுங்க, பார்த்துக்கோம்.
ஏன்னா இது வந்து அண்ணா இது நீண்ட கால பிரச்சனையா இருக்குது, கொஞ்சம் பாருங்க நீங்க.
ரைட், நிச்சயமா.
இந்த இந்த இருக்குல்ல நான் டிரான்ஸ்ஃபார்ம்
கவர் மட்டும் தான் போட்டு கொண்டு வரணும்.
அது
அந்த இடத்துலயே போடுறதா முடிவு பண்ணிட்டாங்க.
தான் பார்க்கணும்.
இல்ல, நீங்க சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணிருங்க. சட்டசபையில பேசி அதை கொண்டு வந்து பாருங்க. நீங்க நம்ம ஆட்சி தான் நம்ம தொடர்ந்து அதுக்கு நீங்க வழி வச்சுருங்க. நீங்க
தமிழக முதல்வர் தளபதி அவருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டில் இன்றைக்கு கொரோனா என்கிற பெருந்தொற்று மிக வேகமாக பரவி வந்த ஒரு சூழ்நிலையில் ஏழை எளிய மக்களுக்கு பயன் தருகிற வகையில் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு தேவையான பண உதவியும் தேவை என்கிற ஒரு பொது கருத்து நிலவிய நேரத்தில் முதல் கட்டமாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்பட்டது.
இது உள்ளுக்கு என்ன சேர்த்து எடு.
அடுத்த இரண்டாவது கட்டமாக இன்றைக்கு தமிழ்நாடு பூராவிலும் பதினான்கு பொருட்களை உள்ளடக்கிய ஒரு தொகுப்பும் அரசின் சார்பில் பணம் இரண்டாயிரம் உதவித்தொகையும் வழங்குகிற இந்த நிகழ்ச்சியில அதிராம்பட்டினத்தில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இன்று காலையில நான்கு ஐந்து கடைகளில் இப்படிப்பட்ட இந்த பணியை தொடங்கி அதிராம்பட்டினத்தில் இன்றைக்கு இதை துவக்கி வைத்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த அரசு ஏழை எளிய மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவல் அரணாக என்றென்றைக்கும் இருக்கும் என்கிற உணர்வினை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பகுதியில் கொரோனா என்கிற பெருந்தொற்று குறைந்து வருகிறது. இன்னும் கூடுதலாக நம்முடைய முதல்வர் அவருடைய வேண்டுகோளை ஏற்று சமூக இடைவெளியை கடைபிடித்தும் முகக்கவசம் அணிந்தும் இந்த கொரோனா என்கிற பெருந்தொற்றிலிருந்து விரைவிலே நாம் மீண்டு விடுவோம் என்கிற நம்பிக்கையோடு பொதுமக்கள் இந்த மக்கள் நலன் காக்கிற அரசுக்கு எல்லா வகையிலும் ஒத்துழைக்க வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஒரு சின்னது அந்த அதிராம்பட்டினத்துக்கு தீயணைப்பு நிலையம் வேணும்.
தீயணைப்பு நிலையம் தீயணைப்பு நிலையம் நம்ம கேட்டிருக்கோம்.
அதை சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
தீயணைப்பு நிலையம் அதிராம்பட்டினத்துக்கு தேவைங்கிறத நான் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி அளித்திருக்கேன். அதே மாதிரி நம்ம அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்தணும்னு சொல்லியிருக்கோம். அன்றைக்கு கூட நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பார்வையிட்டு வந்திருக்காங்க. அடிப்படை தேவைகளை அதிராம்பட்டினத்தை பொறுத்தளவில் எனக்கு பெருவாரியான வாக்குகளை அள்ளித்தந்த ஒரு பகுதி. எனவே இதில் என்னாலே நம்முடைய பகுதி மக்களை என்றைக்குமே மறக்க முடியாது. நூற்றி பத்து அதே மாதிரி அரசு மருத்துவமனை தரம் உயர்த்துறது, தீயணைப்பு நிலையம். இப்போ தற்போது ஒரு சில நேரங்களில் மின்வெட்டு என்கிற ஒரு குறை நம்முடைய பகுதியில் இருக்கிறத நான் நன்றாக அறிவேன். எனவே அந்த நூற்றி பத்து கேவி அந்த மின் துணை மின் நிலையம் அமைப்பதற்கான அந்த முயற்சியில விரைவில் நாங்கள் ஈடுபடுகிறோம். அது நிறைவேற்ற வேண்டும். அதற்கான இடம் தேர்வு செய்வதில் கொஞ்சம் சிக்கல் இருக்கிற காரணத்தால் விரைவிலே அதற்கு தீர்வு கண்டு அந்த நூற்றி பத்து கேவி அந்த துணை மின் நிலையம் அமைகிற போது நம்முடைய பகுதியினுடைய அந்த மின்வெட்டு என்பது நிரந்தரமாக நீக்குவதற்கான வழியை நிச்சயமாக நம்முடைய தலைவர் தலைமையில் அமைந்திருக்கிற தளபதி அவருடைய தலைமையில் அமைந்திருக்கிற அரசு முயற்சி எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில்.
வாங்க கூப்பிடுங்க. வாங்கண்ணா, வாங்க பிரசன்ட் வாங்க.
இல்ல இருக்கட்டும்.
தம்பி கொடுங்க, கொடுங்கண்ணா.
நீங்க கொடுங்க, உங்களை கரிமாக கொடுங்க.
பணம் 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 கொடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி பணம் கொடுக்கணும். போட்டேன்.
கையெழுத்த வாங்க.
அப்புறம் வாங்கிக்கலாம், லாஸ்ட்டாக கூட வாங்கிக்கலாம்.
சேர்த்து கொடுங்க, அப்படியே சேர்த்து கொடுங்க. எம்மா சேர்த்து வாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
எம்மா இந்தாங்க பத்திரம்
கார்டு கார்டு பத்திரமா வாங்கிருங்கம்மா. ஒரு நிமிஷம் காக்கா காக்கா ஒரு நிமிஷம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் லேட்டா லேட்டா பேச லேட்டா பேச.
ஜென்ஸ் ஒன்று லேடிஸ் ஒன்று கூப்பிடுங்க.
வாங்க பிரசிடண்ட் கொடுங்க, கொடுங்க பிரசிடண்ட்.
எழுத்துறைய கமாலுதீன்.
பிரசிடண்ட் இந்தாங்க இந்தாங்க. கொடுக்க சொல்றேன், இந்தா இப்ராஹிம் கொடுக்க சொல்றேன், கொடுக்க சொல்றேன். இல்லண்ணா கொடுங்க.
அன்சாரி காதர் மைதீன்.
வாங்க. இல்ல இல்ல, ஓ ஓ மாறி மாறி வாங்க.
தம்பி
பொருள் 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 பொருள்
வாங்க. இருங்க இருங்க, இந்த டோக்கன் போட்டிருக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. அடுத்தாப்புல உங்களை கூப்பிடுறேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ண, இதுக்காண்டிதான் பொருள்.
சாகுல் அமீது ஜேக் ஜலாலுதீன். சாகுல் அமீது.
சாகுல் அமீர் வாங்க.
வாங்க வாங்க
நீங்க தானே?
வாங்க வாங்க, கொடுங்க, வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க.
கை வாங்கினாங்க அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கையெழுத்து போட்டு போங்க.
பை பை வாங்க, அப்படி நில்லுங்க, கையெழுத்து போடணும். கையெழுத்து போடணுமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
போட்டா போட்டுக்கிறேன். ஒத்தோ போட்டாப்ல, ஒத்தோ போட்டாப்ல.
கையெழுத்து போட்டியில்ல? போட்டேன்னா ஓகே.
குலாம் ரசூல் முகமது நூறு.
அந்த இருக்காப்ல காக்கா, அந்த இருக்காப்ல.
குலாம் ரசூல்.
பைய வாங்கி
குலாம் ரசூல் யாரு?
கையெழுத்து போட்டு போலாம்.
நான் வந்துட்டு இருக்கேன், நான் வந்துட்டு இருக்கேன்.
கூட்டம் இல்ல, வாங்க மச்சான், கூட்டம் ஒண்ணும் இல்ல.
அது யார் அது?
கௌஜல் கரிமா.
அது யார் அது?
ஓஜல் கலிமா,
சிறப்பு போங்க, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஆள் கொண்டு
ஓஜல் கலிமா யாரு?
ரெண்டு பேரும் சேர்ந்து கார்டை வச்சுக்கிட்டு
அஞ்சு பேர்
நீங்க கையெழுத்து அப்புறம் வாங்கிக்கோங்க.
இந்த ஒண்ணு போட்டோ கொடுங்க.
இங்க கொடுங்க, அண்ணன் போங்க, வரட்டும். போங்க, உள்ள போங்க. பிஎம் கேக்க, பிஎம் கேட்காங்க. போங்க அங்க. என்ன வாங்க, இந்த யாருமா பேரு?
அவங்க யார்?
புடிங்க, ரெண்டு பேரும் புடிங்க, புடிங்க. நான் குடுக்குறேனே.
நீங்க எப்படி இருங்க மேடம்.
ஆ வாங்கம்மா, சும்மா சும்மா வாங்கம்மா.
அப்படியே எடுங்க.
ஆ ஓகே.
ஆ சரிம்மா.
மன்சூரே
ஆ ஆ ஆ Okay okay.
இன்னும் கொஞ்சம் எடுங்க.
ரைட்டு.
அடுத்த கூட அடுத்த கொடுங்க.
வீடியோ தான், வீடியோ தான் போயிட்டு இருக்கு.
அடுத்த கொடுங்க, அடுத்த கொடுங்க.
பணத்தை கொடுங்க, இங்க கொடுங்க.
காடை வாங்கி வச்சு பணத்தை கொடுங்க.
இந்த இந்த கார்டு, இந்த கார்டை வச்சுக்கோங்க.
காடை கையில வச்சுக்கிறீங்க, பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் போட்டுக்கோங்க.
இந்த கார்டை வச்சுக்கோங்க. கார்டை வச்சு
காடுகார யாரு? காடுகார வா.
மொய்து எங்க?
வா மாசரு.
எங்க அவங்க மொய்து எங்க?
ஓகே. ஆ
சரி, ஓகே. இந்த கார்டை வச்சுக்கிறேன் தம்பி.
வாங்க இங்க வாங்க.
உங்களோட கார்டு அது. ஸ்கேன் பண்ணு.
வச்சுங்க அதை வச்சுங்க. ஆ, இருக்கு.
பொம்பளால பொம்பளால.
கொஞ்சம்
ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். இருமா இருமா இருமா.
என்ன
இந்த அம்மாட கடை இருக்கு.
ஏங்க, என்ன?
இங்க வாங்க,
இங்க வாங்க, இங்க வாங்க.
கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம்.
ஏன்டா டேய்?
இப்படி திரும்பிக்கிறேன், இப்படி
முத்தவர்கா ஏன்?
கார்டு கொடுத்து பணம் வாங்குறீங்கல்ல, அது யாரு கார்டு? உங்க கார்டு. இது உமாக்குள்ளதா? ரெண்டு கொடுத்துருக்கு, உமாக்கு கொடுத்துருக்கு.
வந்திருக்காரா?
சரி, ஓகே.
Okay okay.
சரி சரி, போதும்.
ஆ ஆமாம், மதுரை மன்சூரில் அடிச்சா வரும்.
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க ராதா. நீங்க பின்னாடி வாங்க, நீங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம்.
ஆ, கொடுத்தா, கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு.
வாங்க, அதை வாங்க. அடுத்தது ஆ.
உங்க ஜமாத் தலைவர்.
வாங்க.
ஆ
மஜிதா
அப்ப
நவருமா, நான் சபீர் நவருமா, கொஞ்சம் நவரு.
ஏக்கா நீங்க நவந்து எடுங்க அக்கா.
ஆ சரி.
இவரு கவுன்சிலரு
அப்ப அப்ப
வாங்க வாங்க.
ஆ சரிப்பே
நான் தான் கொடுக்கணும்.
சரிப்பு கொடுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க. அப்படியே அஞ்சு பேர் தான் போட்டுருச்சா?
குடு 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 குடு.
இல்லை இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கையை வைங்க மேடம். ஆ வைங்க.
ஜெயினமு நாச்சியா
கொடுங்க
யார் ஜெயினம் நாச்சியா?
நாங்க
ஆ அஜீசாக்கா ஒன்று கொடுங்க.
மஜிதா சேக் மஜிதா சேக் யார்?
மஜீதா ஷேக் தாவூது,
இருங்க இருங்க போட்டோ
கமருநிசா,
இந்தாங்க. நல்லா அந்த சொன்ன
அப்படியே நின்னுங்க, நின்னுங்க. இங்க பாருங்க.
அஞ்சாவது
அப்படியே அப்படியே வந்துருங்க அப்படியே.
திருப்பி
அப்படி நில்லுங்க.
மைதீன் மும்தாஜ் ஜமால். ஆ வாங்க வாங்க வாங்க.
கொடுத்தாச்சுல? நான் பேச சொல்றேன்.
மஜீதா மும்தாஜா, மஜீதா ஷேக் தாவூது.
வாங்க வாங்க.
ம் மொய்தே
மா கார்டு மாத்தி செய்யதே
வா வா பார்த்து அதை பார்த்து
கார்டு மாத்திக்கலாம்.
சிஃபானா ரஃபீக் அகமது.
பணம் பணத்தை வாங்கி பணம் எடுத்து வாங்கிக்கல.
நீங்களா பணம் வாங்கிட்டீங்களா?
காடை மாத்தி கொடுங்க, காடை மாத்தி கொடுங்க, காடை மாத்தி கொடுங்க.
கார்டை மாத்தி
இங்க இங்க கொடுங்க.
காசை கொடுங்க.
கொடுங்க கொடுங்க அண்ணா, நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க, கொடுங்க, நீங்க கொடுங்க. வாங்க தம்பிக்கு அப்படியே வாங்க.
கொடுங்களா? அதனால என்ன கொடுத்தா என்ன?
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க.
மஞ்சூர் எல்லாத்தையும் முக்கியமாக எடுக்கணுமா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ குணசேகரங்க பக்கத்துல போய் நம்ம நின்று தான்.
சொல்லு. நான் வே- வேற சொல்லு, எல்லாம் சொல்லிட்டேன். அட்வான்ஸா
அப்படியே சொல்லிட்டு அவர் வரப்போ அந்த வரப்போ எம்எல்ஏ வரப்போ சொல்லிட்டேன்.
கையெழுத்து வாங்கி சொல்லு. ஏழு கார்டு வாங்கியிருக்காப்ல.
அப்படியே நில்லுங்க, அப்படியே
நீங்க கை வைங்க மாமா.
வசூல்காங்க, வசூல்கா வசூல்கா.
காலைல சொன்னேன்
மொய்தீன் பஸ்ஸுக்காங்க.
கொஞ்ச நாள்
காலையில கேட்டேனா?
அப்புறம் மலையில என்ன வச்சு போடுங்க. பேரை பேரை சொல்லுங்க.
வாங்க
நீங்க நான் வந்து எங்கிட்ட வாங்க. நீங்க ஒரு ஆளு
நீங்கள் எப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. நான் அங்கே பொ பொம்பளை இருக்காங்க, இப்படி வாங்க. ஆ
இப்படி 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 வர சொல்லுங்க. அப்படியே
ஆ, சும்மா கொடுங்க கொடுங்க
இங்க பாருங்க. ஆ சரி போ.
ஓகே.
அடுத்து உங்க
கொடுங்க, சும்மா கொடுங்க சார்.
கொஞ்சம் நேரம் வந்துருங்க காக்கா, கொஞ்ச நேரம்.
ம்
நீ வாங்கிக்க. ஆமா, நீ நீ வாங்கிக்க. நீ இங்க வாங்க, வாங்க.
அது வர்ற வர்ற வழியா இருக்கு.
தம்பி வாங்க, கொடுங்க கொடுங்க, வாங்க.
இங்கிட்ட திருப்பி பார்த்துக்கிறேன்.
ம்
ஆ ஓகே.
கொடுங்க, அதான் கொடுங்க, அதான் கொடுத்தா கொடுங்க. வாங்க, பேரு வாங்க.
திருதோஸ் வாங்கம்மா.
இந்த இந்த வந்துட்டேன்.
இந்த வாரம் வச்சுக்கிறேன் உங்களுக்கு. இங்க வாங்க, வாங்கிக்கோ.
ஓ அப்பா கொடுங்க. நீங்கள் நீங்கள் கொடுங்க. நானே கொஞ்சம் இங்கே பாருங்க. அப்பா கொஞ்சம் மாஸ்க் எழுதி விடுங்க.
அந்துலாசே
வாங்க, நீங்க வாங்க
அதுக்கு அது கொடுங்க. இந்த ஏ இந்த மருமகன் நீ எடு.
வாங்க.
ஓ உங்களுக்கு இங்க வாங்கட்டும்.
இந்த இந்த நீ எடு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்படியே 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 அப்படியே.
நான் நிற்கிறேன், நீ
அடுத்து அடுத்து இன்னொன்று இன்னொன்று
சார் சார்க்கா
காலமா காலமா ஒட்டு மட்டும் தீமாக்கா அப்படி நின்னுக்கிறாங்க.
வாங்க, இப்படி வாங்க.
அப்படி போங்க, கிட்ட போங்க.
கொடுங்க சாருக்கு சாருக்கு.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.